என்ன செஞ்சார் வருது. தாவூத் என்ன செஞ்சிருக்கிறாரு? அவர் சொல்கிறார், தாவூது செய்ததை குறித்து நீங்கள் வாசித்ததில்லையா? அவர் இறை இல்லத்திற்குள் சென்று பைத்துல் முகத்தஸ்குள்ளே போய் குருக்கள் மட்டுமே அன்றி வேறு யாருமே உண்ணக்கூடாத அப் அர்ப்பண அப்பணங்களை, அதாவது அல்லாவுக்காக படைக்கப்பட்ட அந்த ரொட்டி துண்டுகளை எடுத்து தாம் உண்டதும் மட்டுமன்றி தம்மோடு இருந்தவர்களுக்கும் கொடுத்தார் அல்லவா? அவர் சொல்கிறார், இன்றைக்கி நான் வந்து இவங்க பசியில் இருக்காங்க, நாலு புல்லு நாலு விஷயம் பிடி பிடிங்கி தின்ட்டாங்க அப்படின்னா இது பெரிய பாவம்னு சொல்கிறீங்களே, தாவூத் நபி எவ்வளோ பெரிய பாவம் செஞ்சார் தெரியுமா? பைத்துல் முகத்தஸுக்குள்ளே போய் அங்கே படைக்கப்பட்ட அந்த புனித அப்பங்களை எடுத்து, அது வேறு யாரும் சாப்பிடக்கூடாதுன்னு அல்லாஹ்வுடைய சரீரத்தில் இருந்திருக்கு, அதைவே எடுத்து ம தானும் சாப்பிட்டாரு, மக்களுக்கும் கொடுத்தாரு. ஏன்னா அன்றைக்கி சனிக்கிழமை ஏதோ பஞ்சம் இருக்கும், பசி இருக்கும், ஏதோ ஒரு வேலை செய்ய முடியாத இருக்கும். அப்போ அவர் அவர் சொல்கிறார், சொல்லிட்டு ஓய்வு நாளும் மானிட மகனுக்கு கட்டுப்பட்டதே என்றார். மற்றொரு ஓய்வு நாளில் இயேசு தொழுகை கூடத்திற்குள் சென்று கற்பித்தார். அதாவது பயான் பண்ணுறாரு அங்கே பள்ளிவாசல்ல போயிட்டு. அங்கே வலக்கை சூம்பியர் ஒருத்தர் இருந்தார். ஒரு ஒருத்தருடைய வலக்கை வந்து ரொம்ப சின்னதாக சூம்பி போய் கிடக்கு, அதாவது ரொம்ப அந்த போலியோ அட்டாக் மாதிரி இருக்குது. அப்போது அங்கே இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா உட்காந்து ஈசா நபியை ட்ரோல் பண்ணுறாங்க. இப்போ பாரேன், இன்றைக்கி ஓய்வு நாள், வேலை எதுவும் செய்யக்கூடாது. அவர் சொல்கிறார், என்ன சொல்கிறாங்க? இயேசுவிடம் குற்றம் காணும் நோக்குடன் ஓய்வு நாளில் அவர் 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 அவரை குணப்படுத்துவாரா என்று கூர்ந்து கவனித்து கொண்டே இருந்தனர். இவருடைய போக்கு என்ன? இவர் எங்கெல்லாம் போகிறாரோ அங்கே நோயாளிகள் இருந்தால் அவரை குணப்படுத்துவார், கண்ணு தெரியாதவர் இருந்தால் கண்ணு டச் பண்ணி விடுவார். புரியுதா? பறவை வந்து இவர் செஞ்சு அதை டெமோ காமிப்பார், ஏன்னா நான் அல்லாவுடைய ரசூல்ன்ட்டு. இவங்க உட்காந்து ஆய்வு பண்ணிட்டே இருக்காங்க, இன்றைக்கி ஓய்வு நாள், இன்றைக்கி அதோடைய இவருடைய வழக்கமான வேலையை மீறுறாரான்னு பார்ப்போம். இவனுங்க என்ன நினச்சிட்டானுங்க, இது தொ இது இவருடைய தொழில் நினச்சிட்டாங்க. அடே அப்புறம் சென்ட்டீங்களா, அவர் அவர் ஃப்ரீயாக பண்ணுவார்ரா, இது தொழில்னு நினச்சிருக்கீங்களே சொல்லியிருக்காங்க. அப்போது இயேசு என்ன பண்ணுறாரு, அவருடைய எண்ணங்களை அறிந்து பார்க்க இப்படியும் பார்க்குறாங்க, இப்படி பார்க்குறாங்க. இப்போ ரெண்டும் பார்த்தா என்ன அர்த்தம்? ஈசா நபிக்கு தெரியுமில்ல, என்னப்பா கலாய்க்கு தானே வந்திருக்கீங்க, உங்களுக்கு எது செஞ்சால் காண்டாவும் தானே, இப்போ பாரு நான் அதுவே பண்ணுறேன் அவர் சொல்கிறார். அது சொல்லிட்டு என்னங்கிறாரு, இயேசு அவர்களுடைய எண்ணங்களை அறிந்து அந்த கை சூம்பியவரை நோக்கி எழுந்து கூப்பிட்டு எழுந்து நடுவே நில்லுங்கிறார். எந்திரிச்சு சபையில் நடுவில் நில்லு. இயேசு அவர்களை நோக்கி, உங் உங்களிடம் ஒன்று கேட்கிறேன், ஓய்வு நாளில் நன்மை செய்வதா தீமை செய்வதா? அவர் கேட்குறாரு, ஓய்வு நாள்லாம் என்ன நினச்சிங்களா நீங்கள்? யார் அன்றைக்கி இருந்த அந்த யூதர்களை பார்த்து கேட்குறாரு, ஓய்வு நாள்லாம் என்ன நினச்சிங்க? நல்லது செய்கிறதுக்கா கெட்டது செய்கிறதுக்கா ஓய்வு நாள்? அல்லாஹ் எதுக்கு கொடுத்தான்? ந நல்ல காரியம் செய்கிறது தானே கொடுத்துருக்கான். அப்போ அவர் கேட்குறாரு, உயிரை காப்பது நல்லதா அழிப்பது நல்லதா?
ஒரு உயிரை வந்து வாழ வைக்கிறது நல்லதா, ஒரு உயிரை கஷ்டப்படுத்துவது நல்லதா சொல்லிட்டு பிறகு அவர் சுற்றிலும் திரும்பி அவர்கள் யாவரையும் பார்த்துவிட்டு உமது கையை நீட்டு அப்படிங்கிறார். அவர் உங்களுடைய கையை நீட்டுங்கிறாரு. அவரிடம் அவரும் அப்படியே செய்தார். அவருடைய கை நலமடைந்தது. கை நீட்டின உடனே கையில் ஒரு தடவை தொடர்றாரு, நார்மல் கை ஆயிடுச்சு. அது விரல் இல்லாமல் இருந்துச்சா, இதோட முண்டமாக இருந்துச்சா, சூம்பி போய் சும்மா இப்படி தொங்கிட்டு இருந்துச்சான்லாம் தெரியாது. ஆனால் அவர் குணப்படுத்திட்டார்.